ஸோ இந்த கார்த்திகை மாசத்துல விதவிதமாக வந்து வெஜிடபிள் தாங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தான் நான் எனக்கு வெஜிடபிள் குருமா செஞ்சு காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். ஒயிட் ரைஸ் கூட தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாகவும் செஞ்சிருக்கேன். அதே டைம் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான வெஜிடபிள் குருமாவை எப்படி வந்து வித்தியாசமான மசாலா சேர்த்து செய்யலான்றதை பார்த்துலாம் வாங்க. ஸோ இது வந்து இப்போ கார்த்திகை மாதம் நம்ம தொடங்கி இருக்கிறதுனால நிறையவே வந்து வெஜிடபிள்ஸில் விதவிதமாக செய்வீங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதுக்கு வந்து பட்டாணி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வந்து இது நைட்டே நான் ஊற வச்ச பட்டாணி, இதை வந்து ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வேகிறதுக்குள்ள நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இது மூணு விசில் வெந்ததுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ செய்யக்கூடிய குருமாவோட அந்த மசாலா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து பேன் வச்சு குக்கிங் ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து வெடிச்சதுக்கப்புறம் இஞ்சி ஒரு பீஸும் பூண்டு வந்து ஒரு மூணு பல் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே வந்து நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூனும் அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் சின்ன ஸ்பூனாக இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் வந்து நல்லா பொரியட்டும். இதே வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. நல்லா கம கமன்னு வாசனை வரும். அரை மூடி தேங்காயில் போட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மசாலா தாங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான மசாலா. இப்போ நம்ம பேன் வச்சு குக்கிங் ஆயில் அதே மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை அதாவது சோம்பு சேர்த்துக்கோங்க. இலை பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு கப்பு வெங்காயம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஒரு மூணு தக்காளி பழம் ரெண்டு ரெண்டாக வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து பீன்ஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு மெலிசா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் வந்து கேரட் சேர்த்துக்கோங்க. இதுவே வந்து போதுமானதாக இருக்குங்க. தாராளமாக ஒரு ஃபேமிலியே நீங்கள் சாப்பிடலாம். இப்போ இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க.
இப்பலாம்
இதை குக்கரில் வேக வச்சிங்கன்னா பீன்ஸ் கேரட்லாம் குழஞ்சிரும். அதனால இதை நம்ம தனியாக வேக வச்சிருக்கோம். இப்போ பேஸ்ட் நமக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா நைஸாக இந்த மாதிரி ஒரு சூப்பரான பேஸ்ட்டாக நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் போடக்கூடிய மசாலா பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா இல்லாட்டி கறி மசாலா சேர்த்துக்கோங்க.
ஒரு
ஸோ இது ரெண்டு இல்லாட்டினா மட்டன் மசாலா கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. லேசாக கொதி வரட்டும். ஏன்னா ஓவரால் வந்து அதை நம்ம வேக வச்சிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து இதோட நம்ம சேர்க்க போகிறோங்க. சேர்க்கும் போது அப்படியே கம கமன்னு வாசனை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இது பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாசத்துல அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த குருமா வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்துக்குமே சூப்பராக வந்து சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடைசி அந்த வெஜ் குருமா இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம சோயா வந்து ஒரு அஞ்சாறு சோயா வந்து ஊற வச்சு ரெண்டு ரெண்டு பீஸாக வந்து இதில் சேர்த்துருக்கேங்க.
நல்ல
இது வந்து மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து குருமா வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவி இறக்கி பரிமாற வேண்டியதாங்க. நான் எங்கள் வீட்டில் இந்த இன்னைக்கு மழை காலத்துக்கு ரொம்ப சுட சுட சூப்பரான வெஜ் குருமா வச்சேன். எத்தனை சப்பாத்தி வேணாலும் எங்கள் பசங்க ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் மசாலா அரைச்சி இதே மாதிரி ஒரு சூப்பரான அல்டிமேட்டான வெஜ் குருமா வந்து செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க நமக்கு சூப்பராக இருக்கு. அப்படியே சேர்ந்தாப்புல வரணுங்க. அந்த மாதிரி ஒரு திக்கான இந்த கன்சிஸ்டன்சிலே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து சப்பாத்தி பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து நம்ம அப்படியே தொட்டு சாப்பிடும் போது செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் கேரட், பீன்ஸு, மீல் மேக்கர் எல்லாமே நம்ம போட்டிருக்கிறதுனால மல்டி வெஜிடபிள்ஸாக வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சப்பாத்திக்கு ஏற்ற சூப்பரான வெஜ் குருமா வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் ஸ்பெஷலாக இந்த யூஸ்ஃபுல்லான வெஜ் குருமா வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.